அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதுல் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். கண்ணியத்துக்குரிய இஸ்லாமிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் நெருங்குகின்றது. அவர்கள் மரணிக்கின்ற அந்த தருவாய் நெருங்குகின்ற கட்டத்தில் பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், பிலாலே, மக்களை தொழுகைக்காக அழையுங்கள் என்கிறார்கள். தொழுகைக்காக அழைப்பு விடுக்கப்படுகிறது, மக்கள் வருகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்து அங்கே 2 ரக்காத்து லேசான முறையில் தொலை வைக்கிறார்கள். தொலை வைத்ததுக்கு பின்னால் மிம்பரிலே ஏறி அழகான முறையில் ஒரு வட்டுருக்கமான ஒரு உபன்யாசத்தை, அங்கு ஒரு சொற்பொழிவை நிகழ்த்துகிறார்கள். எப்படிப்பட்ட உபன்யாசம் சொன்னால், உள்ளங்களையே கரைத்து விடுகின்ற அளவுக்கு, கண்களிலிருந்து கண்ணீர் வடிகின்ற அளவுக்கு ஒரு உரையை அவர்கள் நிகழ்த்துகிறார்கள். நிகழ்த்திவிட்டு மிம்பரிலிருந்து இறங்கி சொல்லுகிறார்கள், என்னுடைய வஃபாத்துடைய நேரம் நெருங்கிவிட்டது. நான் உங்களுக்காக செய்த வேளையில் இந்த இஸ்லாம் மார்க்கத்தை உங்களுக்கு எடுத்துச் சென்று சொல்கின்ற இந்த காலகட்டத்தில் உங்களை யாரையாவது நான் நோவினை செய்திருக்கிறேனா? அப்படி இருந்தால் அவர் என்னை பழிவாங்கிக் கொள்ளலாம். ஏனென்றால் மறுமை நாளுடைய விசாரணையில் நான் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாகிவிடக் கூடாது என்பதற்காக என்னை பழிவாங்கிக் கொள்ளலாம் என்று சொல்கிறார்கள். எல்லா சஹாபாக்களும் அதை கேட்டு திடுக்கிட்டு அழ ஆரம்பிக்கிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 2 தடவை 3வது தடவை அவ்வாறு கேட்கிறார்கள். அப்பொழுது உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எழும்பி சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், ஒரே ஒரு வேதனைக்குரிய சம்பவம் இருக்கிறது, உங்களால் நான் சிறிது வேதனைப்பட்டிருக்கிறேன் என்று சொன்ன பொழுது சஹாபாக்கள் எல்லாம் அதிர்ச்சி அடைகிறார்கள். சில சஹாபாக்கள் கோபப்படுகிறார்கள். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லோரையுமே அமைதியாக இருங்கள் என்று சொல்லிவிட்டு, உக்காஷாவே சொல்லுங்க, உங்களுடைய அந்த வேதனை என்ன என்று கேட்ட பொழுது, யா ரசூலல்லாஹ், பத்ருடைய யுத்தம் நடக்கின்ற காலகட்டத்தில் ஒட்டகத்திலே நீங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். நான் ஒட்டகத்தை பிடித்து கொண்டு நடந்து வந்து கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் ஒட்டகத்தை தாங்கள் சாட்டையால் அடித்து விரட்டுகிறீர்கள் அப்படி பயணம் போவதற்காக. அந்த நேரத்தில் அந்த சாட்டை அடியிலே ஒரு அடி என்னுடைய முதுகிலே படுகிறது. அதுக்கு பதிலாக நான் உங்களை பழிவாங்க வேண்டும் என்று நினைக்கிறேன் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கு அனுமதி கொடுக்கிறார்கள். அந்த சாட்டையை எடுத்து வரும்படி பிலால் ரலியல்லாஹு அவர்களை தன்னுடைய வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறார்கள். சாட்டையை எடுத்து வர பிலால் ரலியல்லாஹு அவர்கள் மிகுந்த மனவேதனையோடு போகிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பழிவாங்கப்பட போகிறார்களே, அவர்களுக்கு அடிவிழப் போகிறது என்ற கவலையோடு போகிறார்கள். அங்கே வீடு பூட்டி இருக்கிறது, கதவை தட்டுகிறார்கள். உள்ளே இருந்த பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் யார் அது கதவருகே என்று கேட்கிறார்கள். அப்போ பிலால் ரலியல்லாஹு அவர்கள் நான் தான் பிலால் வந்திருக்கேன் என்று சொன்ன பொழுது என்ன காரணம் சொல்கிறார்கள். மஸ்ஜிது நபவியிலே நடந்த சம்பவத்தை அழகான முறையில் எடுத்துச் சொல்கிறார்கள் மிகுந்த கவலையோடு. இவ்வாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது ஏதாவது குற்றங்கள் இருந்தால் பழிவாங்கிக் கொள்ளலாம் என்று சொன்னார்கள். எல்லோருமே அமைதியாக இருந்தோம். ஆனால் உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் எழுப்பி விட்டார்கள், நாம் பழிவாங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த உக்காஷாவை ஒரு தடவை சாட்டையால் அடித்து விட்டார்களாம். ஒட்டகத்தை விரட்டி அடிக்கின்ற பொழுது அதிலே ஒரு அடி உக்காஷாவுடைய மேலிலே விழுந்து விட்டதாம். எனவே அதற்கு பழி வாங்குவதற்காக உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிப்பதற்கு துணிந்து விட்டார்கள். சாட்டையை கொண்டு வரும்படி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்ன பொழுது பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் மிகுந்த வேதனைப்பட்டு என்னுடைய தந்தையா பழிவாங்கப் போகிறார்கள் என்று சொல்லி வேதனைப்பட்டு அந்த சாட்டையை தூக்கி கொடுக்கிறார்கள். சாட்டையை எடுத்துக்கொண்டு பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருகிறார்கள். மஸ்ஜித் நபவிக்கு வந்த நேரத்திலே அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள், உமர் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பழிவாங்க வேண்டாம் உக்காஷாவே, வேண்டுமென்றால் அந்த அடியை எங்களுக்கு தாங்க, நாங்கள் தாங்கிக் கொள்கிறோம், எங்களுடைய உடம்புக்கு தாங்கன்னு சொல்லி கேட்கிறார்கள். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ரெண்டு சஹாபாக்களை அமைதியாக இருக்கும்படி கீழே அமர்த்துகிறார்கள். பிறகு அவர்களுடைய பேரப்பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சிறுவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், எங்களுடைய பாட்டனாரை அடிக்காதீர்கள், என்னுடைய பாட்டனாரை பழிவாங்காதீர்கள், அதுக்கு பதிலாக எங்களை எவ்வளவு வேண்டுமானால் அடித்துக் கொள்ளுங்கள் உக்காஷாவை என்று கேட்ட பொழுது அவர்களையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதிப்படுத்தி உட்கார வைக்கிறார்கள். பின்னர் உக்காஷா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கையிலே அந்த சாட்டையை கொடுக்கிறார்கள். சாட்டையை கையிலே எடுத்துக்கொண்டு உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? யார சொல்லலாம், தாங்கள் என்னை அடிக்கின்ற பொழுது என்னுடைய உடம்பிலே மேலாடை மேல் சட்டை இருக்கவில்லை, அது இருக்காமல் இருந்த நிலையில் தான் தாங்கள் என்னை அடித்தீர்கள், எனவே மேல் சட்டையை கலட்டுங்கள் என்கிறார்கள். அப்பொழுது உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் சொன்னதை கேட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய மேல் சட்டையை கலட்டுகிறார்கள். அந்த நேரத்தில் உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் சாட்டையை சுழற்றி அப்படியே தூக்கி வீசி விடுகிறார்கள். வீசிவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கட்டி அணைத்து அவருடைய முதுகிலே இருக்கக்கூடிய அந்த நுபுவத் என்று சொல்லி அந்த முத்திரையை முத்தமிடுகிறார்கள். 2-3 தடவை முத்தமிடுகிறார்கள். பிறகு உக்காஷா ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், யார் சொல்லலாம், நான் போய் தங்களை பழிவாங்குவேனா? நான் இது ஆடிய நாடகம் என்ன என்று சொன்னால் தாங்களுடைய முதுகிலே இருக்கக்கூடிய அந்த நுபுவத்துடைய முத்திரையை முத்தமிட வேண்டும் என்ற ஆசையில் தான் நான் இவ்வாறு செய்துவிட்டேன். அதெல்லாம் நான் தாங்களை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நான் அவ்வாறு செய்யவில்லை யார் சொல்லலாம் என்று சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உக்காஷா ரலியல்லாஹு அவர்களை காட்டி கை நீட்டி காட்டி மற்ற சஹாபாக்களுக்கு சொன்னார்கள், சுவர்க்கவாதிகளில் ஒருவரை பார்க்க வேண்டும் என்றால் உக்காஷாவை பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த சம்பவம் துர்ரத்துல் நாசிஹின் என்ற கிதாபிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்போடு உடம்பு சேர்ந்தது மட்டுமல்ல, அவருடைய உடம்போடு இருந்த துணிகள் நமக்கு கிடைத்தால் கூட அதிலும் பரக்கத்து இருக்கிறது. அதை கொண்டு பரக்கத்து பெற முடியும் என்பதை இந்த சம்பவம் நமக்கு நினைவுபடுத்தி காட்டுகிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ பரக்கத்தை கொண்டு நம்முடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டவர்களா சொர்க்கம் போகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எங்களுக்கும் உங்களுக்கும் தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.